அப்ப அவர்கள் இன்னொரு பாட்டையும் எடுத்து ஒரு ஆதாரமாக வைக்கிறார்கள், ஒரு ஆவணமாக. அந்த பாடல் தாது மாமலர் முடியாலே பதராத நூபுர அடியாலே கர தாளமாகிய நொடியாலே மடி பிடியாலே என்று வரக்கூடிய தில்லை திருப்புகழ். இந்த சுப்பிரமணிய பிள்ளைன்னு ஒருத்தர் இருக்கிறாருல்ல, அவர் இப்பதான் இந்த பாட்டை அப்படியே கேட்கிறாரு. தாது மாமலர் முடியாலே பதராத நூபுர அடியாலே கர தாளமாகிய நொடியாலே மடி பிடியாலே சாடை பூசிய வகையாலே வெகு வாடை பூசிய நகையாலே பல தாறுமாறு சொல் மிகையாலே அனநடையாலே மோதி மீறிய முளையாலே முளை மீதிலேறிய கலையாலே வெகு மோடி நாணய விளையாலே மயல் தருமானார் மோகவாரிதி தன்னிலே நாள்தோறும் மூழ்குவேன் உனது அடியாராகிய மோனஞானிகள் உடனே சேரவும் அருள்வாயே காதலாய் அருள் புரிவாய் நான் மறை மூலமே என உடனே மாகரி காண நேர்வர் திருமால் நாரணன் மருகோனே காதல் மாதவர் வளமே சூழ்சபை நாதனார் தமதிடமே வாழ்சிவ காமநாயகி தருபாலா புலிசையில் வாழ்வே. அடுத்த வரிதான் முக்கியம். அவர்கள் அப்படியே அதை ஹைலைட் பண்ணி மேற்கோளாக காட்டுகிறார்கள். வேத நூன்முறை வழுவாமே தினம் வேள்வியால் எழில் புனை மூவாயிர மேன்மை வேதியர் மிகவே பூசனை புரிகோவே என்ற ஒரு வரி எடுத்து காட்டுகிறார்கள். அப்படி காட்டுகிற பொழுதுதான் அவர்களுக்கு புரியுது, சரி இந்த அருணகிரிநாதர் பதினைந்தாம் நூற்றாண்டுல வந்திருக்கிறாரு.